வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Swaraj கம்பெனி தயாரிப்பு டார்கெட் 630ங்கிற ஒரு 29 HP mini tractor மற்றும் சக்தி ப்ளஸ் கம்பெனி தயாரிப்பு 20 பிளேடு Rotavator சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது.
வண்டியோட முழு விவரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளவும்.
விற்பனைக்கு வந்துள்ள இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2023 மாடல் வண்டி இது. இந்த டிராக்டரோட ரன்னிங் hours பார்த்தீங்கன்னா 300 மணி நேரம் தான் ஓடி இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு மிக குறைந்த நேரம் ஓடி இருக்கிற வண்டிங்காட்டி டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா 90% மேலே உள்ளது. இந்த டிராக்டரில் இருக்கிற இன்ஜின் பொறுத்தளவுக்கு யான்மார் கம்பெனி தயாரிப்பு இன்ஜின் தான் இந்த வண்டியில் உள்ளது. சமீபத்தில் மிகவும் பிரபலமாயிட்டு இருக்கிற வண்டி இது. இந்த மினி டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் 29 HP.
இப்போ இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்கோ. வண்டியை பொறுத்தளவுக்கு 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி இது. பவர் ஸ்டேரிங் உள்ள வண்டி இது. ஆயில் பிரேக் உள்ள வண்டி இது.
இந்த மினி டிராக்டரோட சேர்த்து புதிய சக்தி ப்ளஸ் கம்பெனி தயாரிப்பு 20 பிளேட் Rotavator சேர்ந்து தான் கொடுத்துட்றாங்க. புதிய Rotavator சேர்ந்து தான் இந்த வண்டியோட கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு குறைவான நேரம் ஓடிக்கிற வண்டிங்காட்டிக்கு இன்ஜின், கீர் மற்றும் கிரவுண்ட் போன்றவை தெளிவான கண்டிஷனில் இருக்குதுன்னு ஓனர் தரப்பில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மினி டிராக்டர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூருக்கு அருகில் உள்ளது.
இந்த Swaraj கம்பெனி தயாரிப்பு டார்கெட் 630ங்கிற மினி டிராக்டர் மற்றும் சக்தி ப்ளஸ் கம்பெனி தயாரிப்பு Rotavator சேர்ந்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை பார்த்தீங்கன்னா 5,40,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இதுவே நீங்கள் புதிய வண்டி எடுத்துட்டிங்கன்னா வண்டியை பார்த்துட்டிங்கன்னா 6.5 லட்சம் ரூபா பக்கமாக வரும். ரோட்டோவேட்டர்லாம் சேர்ந்து எடுக்கும்போது 7.25 லட்சம் ரூபா பக்கமாக வந்துடும். இந்த வண்டியை விலையை குறைச்சி வாங்குவதன் மூலம் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் ரூபா வரைக்கும் மிச்சமாகுது. கம்மியான வருஷம் ஓடின வண்டி தான் இது. இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.